மாநில அளவிலான ஆணழகன் போட்டி அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மாநில அளவிலான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. எஸ் எம் ஜிம் ஃபிட்னஸ் மற்றும் இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக கனிம வளத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தார். மூன்றாம் ஆண்டாக நடைபெற்ற போட்டியில் ஐம்பது கிலோ எடை பிரிவு முதல் அறுபது, எழுபது, எண்பது பிரிவுகள் என நான்கு பிரிவுகளாக போட்டி நடைபெற்றது. போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண் அழகன்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் ஒவ்வொரு பிரிவுகளிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த ஆண் அழகன்களுக்கு பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. அதேபோன்று போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நகர செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய செயலாளர் பொன் கணேசன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் முத்து, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஐயப்பன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், விழா குழுவினர்கள் கலந்து கொண்டனர்.
பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. எல்லாம் ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. Thank you.